மரியாதை கட்சி மரியாதை.
ஓ நீங்க அண்ணன் என்ன அப்படி நீங்க கேக்குறீங்க? அவ அவர் எந்த மொழியா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை ஆ உங்க உங்க உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வாக்கு சொல்ல இயலுமா?
இல்ல இல்ல, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
உங்களுக்கு வாக்கு சொல்ல இயலுமா? ஏழுமா?
அவர் ஒரு கிறிஸ்தவனா அல்லது இந்து சமயத்தவரா? அப்படி கிறிஸ்தவனாக இருந்தால் அவர் தீட்சை பெற்றிருக்கிறாரா பூச கோயிலுக்குள்ள இதன்றதுக்குன்ற விளக்கத்தை நீங்க இந்த யாப்பின் பிரகாரம் எனக்கு தெரியப்படுத்தணும். ஆமா, மன்னிக்கணும். இந்த விடயத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சரியா?
இல்ல, நான் கேட்டேன். நான் ஏனென்றால் அப்ப எந்த பாயிண்டிலே
இல்ல, அதுல ஒரு பிள்ளையை தான் நான் சுட்டி காட்ட வர்றேன் அந்த பாயிண்ட்ல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரியா? இப்ப நீங்க சொன்ன விடயத்துல
ஆ.
எந்த மதத்தவை இடையூறு விளைவிக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்றது உங்களோட யாப்பின்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் நான் கேட்கிறேன், இங்க இந்த கோயிலை இப்ப நடத்தி கொண்டிருக்கிற நிர்வாகத்துல இருக்கிறாரோ எனக்கு தெரியாது. நான் இந்த முறை நான் ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி என்ற ரீதியில நான் இந்த முறை மெம்பரா சேர்ந்திருக்கிறேன். பல கோயில்கள்ல நான் ஒரு உறுப்பினரா இருக்கிறேன். அந்த விடயத்துல நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இப்ப ஆண்டனி ஐயா ஆண்டனி ஐயான்னு சொல்றீங்களோ, நான் கேள்விப்பட்டதெல்லாம் கருமாரி அம்மனுக்கோ கோணேசருக்கோ பிள்ளையாருக்கோ ஆண்டனி ஐயான்னு ஒரு ஆள் அங்கே இல்ல. இந்த வகையில நான் கேட்கிறேன், ஆண்டனி ஐயான்றவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் ஒரு கிறிஸ்தவனா அல்லது இந்து சமயத்தவரா? அப்படி கிறிஸ்தவனாக இருந்தால் அவர் தீட்சை பெற்றிருக்கிறாரா பூச கோயிலுக்குள்ள இதன்றதுக்குன்ற விளக்கத்தை நீங்க இந்த யாப்பின் பிரகாரம் எனக்கு தெரியப்படுத்தணும். இல்ல இல்ல, இது யாப்பின் பிரகாரம்.
நீங்க நீங்க வந்து நீங்க லைன்ல நின்றே இல்லையா? வந்து நீங்க வந்து வாக்கு கேட்க ரெண்டே இல்லையா?
மரியாதை கட்சி மரியாதை.
ஓ நீங்க அண்ணன் என்ன அப்படி நீங்க கேக்குறீங்க? அவ அவர் எந்த மொழியா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் எந்த இதா இருந்தா
அதைத்தானே கேட்கிறேன்.
லூசு தரமா கேள்வி கேட்டு கொண்டிருக்காங்க அதுக்குள்ள வந்திருந்து. அவர் எந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, அவர்
ஆ உங்க உங்க உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வாக்கு சொல்ல இயலுமா? உங்களுக்கு வாக்கு சொல்ல இயலுமா? ஏழுமா?
அப்ப என்னன்னு வாக்கு சொல்றா நீங்க?
அவரவர் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கு ஐயா.
லூசு தரமா காய்ச்சி கொடுத்துருவாங்க. லூசு தரமா. அம்மாடா அம்மாடா.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.